Hi guys, நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துக்கிறது M Tamil. இப்போது டங்கி படத்தை தொடர்ந்து இப்போ சலார் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ சலார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் மத்தியில் தான் அந்த படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபேன்ஸுக்கெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ இல்லையோ, அதை தாண்டி பிரபாஸ்க்கு கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா because அவருக்கே தெரியும், பாகுபலிக்கு அப்புறம் அவர் நடித்த எந்த படமுமே சரியாக ஓடவே கிடையாது, கரெக்டாக? ஸோ அவர் என்னதான் பெரிய ப்ரொடக்ஷன், பெரிய பேனர், பெரிய பெரிய டேரக்டர்ஸ், பெரிய பெரிய ஆக்டர்ஸோட நடிச்சிருந்தாலுமே கூட அது பெருசாக வந்து நம்ம மக்கள் மத்தியில் வந்து ஒரு வரவேற்புன்றது கிடைக்கல. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து டெஃபினட்டாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே காத்துட்டு இருந்தார். ஏன் கேட்டிங்கன்னா அந்த டேரக்டர் அந்த மாதிரி, ஏன்னா கேஜிஎஃப் சீரிஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ டெஃபினட்டாக இவரோட நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த டைமில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட கதை வந்து நம்மளுக்கு ட்ரெய்லர்லேயே வந்து ரிவீல் ஆயிருக்கும். ஆக்சுவலி கன்சார் அப்படின்ற சிட்டி, ஸோ அதை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ஜெகபதி பாபா வந்து ராஜமன்னார். ஸோ அவரோட பையன் வந்து வரதராஜன், ஸோ ஐ மீன் நம்ம பிருத்விராஜ். ஸோ அவரை வந்துட்டு அரியானையில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்துட்டு அந்த ராஜாக்கள் இதெல்லாம் பண்ணுறது தானே. ஸோ அதுதான் அவருடைய பிளான். அப்போ தான் வந்து அவர் நிம்மதியாக போய் சேருவாருன்னு சொல்லிட்டு, பட் இதை வந்துட்டு எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு சதித்திட்டம் தீட்டுறாங்க அங்கே இருக்கிற மினிஸ்டர். ஸோ அதில் பாபி சிம்மா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யன் சர்பியன் ஆர்மிஸ் எல்லாம் கொண்டு வந்து அப்பா புள்ள ரெண்டு பேருமே அழிச்சிட்டு நம்ம வந்து அந்த இடத்த வந்து, அதாவது அந்த வந்து நம்ம ரூல் பண்ணணும், நம்ம ஆட்சியில் இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. இதை எப்படியாவது வந்து தடுத்து நம்ம வந்து முன்னேறி போயிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பிருத்விராஜ் வந்து அவரோட ஃப்ரெண்டு தேவா, அதாவது நம்மளுடைய பிரபாஸ், அவர் ஹெல்ப்பை வந்து கேட்குறாரு. ஸோ அவர் நாலு பேர் என்ன பார்த்துட்டிங்கன்னா சலார் ஆகிடுறாரு, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கதை. ஸோ இதில் எப்படி வந்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த தடையெல்லாம் தாண்டி மீறி வந்துட்டு கெட்டவங்களை ஒழிச்சிட்டு அவங்க முன்னேறி போகிறாங்கன்றதை பார்ட் 1 சீஸ் ஃபைவ்ல வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த டைரக்ஷன் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, பிரசாந்த் நீல் அவருடைய மேக்கிங் எப்படி இருக்கும்னு நம்ம வந்து கேஜிஎஃப் படத்துலேயே பார்த்துருப்போம். என்னதான் நம்ம ஆல்ரெடி பார்த்த கதை கேட்ட கதையாக இருந்தாலும் இவங்க எப்படி காமிக்கிறாங்க நம்மளுக்கு அப்படின்றதான் முக்கியம். அந்த வகையில் வந்து மேக்கிங் வந்து சூப்பராகவே இருக்குது. ஸோ அதுக்காகவே வந்துட்டு ஒரு 2-3 மணி நேரம் வந்து ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்வேன். அதை தாண்டி வந்து ஆக்டர்ஸ் நம்பர் 1 வந்து பிரபாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரபாஸோடைய லுக்காக இருக்கட்டும், ரொம்ப டேஷிங்காகவும் சரி, ரொம்ப ஒரு கரேஜஸாகவும் சரி, ரொம்ப எமோஷ்னலாகவும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் வைஸாகவும் சரி, லவ் வைஸாகவும் சரி, டைலாக்ஸ் இதெல்லாம் சூப்பராக வந்துட்டு பின்னி பெடலில் எடுத்துருக்காரு. இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு ஹிட் வேணுன்றதுக்காகவே வந்து நல்லாவே வந்து பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து அவருடைய ஃப்ரெண்டான நம்மளுடைய பிருத்விராஜ், இவர் வந்து மலையாள படங்களும் சரி தமிழ் படங்களும் நடிச்சிருக்காரு. ப்ரிடாமினண்ட்டாக மலையாள ஆடியன்ஸ்க்கு பழக்கமானவர். இந்த மாதிரி ஒரு புது கெட்டப்பில் நியூ லுக்கில் வந்துட்டு அவங்களுக்கே ஆச்சரியம், நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெண்டு பேருமே ஒரு காம்போ, அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ்லேயும் சரி சூப்பராக அந்த ஒர்க் அவுட் இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த பந்தம் சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் ரொம்பவே அழகாகவே வந்து இந்த படத்தில் வந்து தெரிய வந்திருக்கு நம்மளுக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருடைய ஹீரோயின், அதாவது நம்மளுடைய ஸ்ருதி ஹாசன், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரபாஸோட பேரப் பண்ணுறாங்க. இவங்களுடைய கதாபாத்திரமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அவங்க நல்லாவே பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து நியூயார்க்லேருந்து அவங்க அப்பாவுக்கே தெரியாமல் இங்கே வந்துடுறாங்க. ஆப்வியஸாக ஹீரோ ஹீரோயினுக்கு லவ் சீக்வன்சஸ் வரும், சாங்ஸ் வரும். ஸோ வந்து ரவுடிக்கிலேருந்து காப்பாற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, அதுவுமே நல்லாவே இருக்குது. ஆனால் அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட்டும் இருக்குது. ஸோ ஈஸ்வரி ராவ் தான் அதை பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெய்லரில் கூட ரிவீல் ஆயிருக்கும். நார்மலாக வந்து படத்தில் இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவோட கேரக்டர் வந்து எலிவேட் பண்ணுற மாதிரி தான் அமைச்சிருக்கும். அதையும் தாண்டி அந்த அந்த கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய இந்த ஆக்டர்ஸ் வந்து அவங்க எப்படி வெளிப்படுத்துறாங்கிறத பொறுத்து தான் அவங்க ஷைன் ஆவாங்க. இந்த படத்தில் ஒரு நரேட்டிவ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பிருத்விராஜ் அண்ட் பிரபாஸ் வந்து எப்படியாவது அதை அவங்கள வந்து அழிச்சிடணும், நம்ம வந்து அதாவது கெட்டவங்களை அழிச்சிட்டு நம்ம முன்னாடி வரணும்னு அவங்க ஒரு பக்கம் போக, இன்னொரு நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்த லவ், இந்த அம்மா சென்டிமெண்ட் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ டெப்த்து வந்து இந்த படத்தில் வந்து கொடுக்கல.
ஸோ என்னதான் அவங்க கதாபாத்திரத்தை வந்து ஸ்ருதி ஹாசனாக இருக்கட்டும், ஈஸ்வரா வந்து நல்லாவே பண்ணியிருந்தாலுமே கூட அந்த ஆழம் அப்படின்றத வந்து இவங்க வந்து கொடுக்கல, அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சில பேர் வந்துட்டு ஸ்ருதி ஹாசன் சும்மா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சில மிக்ஸ்டு ரிவ்யூஸ், ஐ மீன் நெகட்டிவும் வருது பாசிட்டிவும் வருது, அதை தான் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் நான் சொன்னேன். பட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அவங்க வந்து நல்லாவே பண்ணிட்டாங்க. அதை தாண்டி மற்ற கேரக்டர்ஸ் பாபி சிம்ஹா அண்ட் நீங்கள் ஜெகபதி பாபுவும் எடுத்துக்கோங்க, அவங்களும் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் வைஸ் வந்து டெரெக்ஷன் தாண்டி சினிமாட்டோகிராஃபி புவன் கவுடா சூப்பராக ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. ரவி பஸ்ரூரோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் அண்ட் உஜ்வல் குல்கர்னியோட எடிட்டிங், இவங்க எல்லாருமே வந்து சூப்பராகவே இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கம்பேரிட்டிவ்லி பிரபாஸோட முந்தைய படங்கள் அண்ட் இந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது அவர் எதிர்பார்த்ததை விட, அதாவது பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக அது வரும், நம்மளுக்கு ஹிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவருக்கு மேபி கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். Because அதுக்கு கிடைச்ச ரிவ்யூஸுமே இதுக்கு கொஞ்சம் நல்லாவே வந்து கிடச்சிருக்கு. அந்த வகையில் வந்துட்டு அவருக்கு வந்து ஓரளவுக்கு திருப்தி அடையும் நான் நினைக்கிறேன். பட் பொதுவாக வந்து சொல்லணும்னா இந்த படத்தை வந்து பிரசாந்த் நீலோட மேக்கிங்காகவும் சரி, அவங்க அந்த எஃபெக்ட்ஸ்க்காகவும் சரி, அவங்க காமிச்சிருக்கிற விதத்துக்காகவும் சரி, அதுக்காகவும் நம்ம பார்க்கலாம். அதையும் தாண்டி இது முக்கியமாக நம்ம ஏன் பார்க்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதை பார்த்தா தான் செகண்ட் பார்ட் நம்மளுக்கு என்னென்னு புரியும். ஏன்னா அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க நாலு இடையில வந்துட்டு எதிரிகளாக மாறிடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம், because சஸ்பென்ஸோட முடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து அந்த பார்ட் வந்து நம்மளுக்கு புரியும். அந்த வகையில் தேட்டர்ஸில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். This is Krishna signing off.